hifriends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 55,000க்கு ஒரு மாடு வாங்கியிருப்போம், காலங்கண்ணோட லாஸ்ட்டாக. அந்த மாடு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என்கிட்ட வந்து ஒரு மூணு மூணு தான் பால் கறக்குறாங்க. மொத்தத்துக்கே ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்ரு தான் பால் கறக்குறாங்க. இது ஒரு வேதனையான ஒரு விஷயமும் கூட. ரெண்டாவது, நம்மக்கிட்ட தீனி வந்து மேய்ச்ச அவ்வளோதான், கொஞ்சமாக தானே இருக்குது. மழை இல்லை, பச்சை இல்லை, வரக்கூலம் தான் எல்லாமேன்னு. வாங்கிட்டு வந்து ஒரு 10 நாள் இருக்கும். ஒரு 10 நாள் வரைக்கும் 10 10 லிட்ரு வரைக்கும் கறந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஒரு 12 லிட்ரு வரைக்கும் கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. வாங்கிட்டு வரும்போது நம்மக்கிட்ட வந்து மேய்ச்ச இருந்துச்சு. இப்போ வர வர மழை இல்லாதனால மேய்ச்ச பச்சலே இல்லை. வைக்கப்புல் வாங்கி போகிற நிலமைக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து திருப்பியும் பழையபடி வந்து மழை வந்திருக்கு, மேய்ச்ச தழைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எதுக்கு இது கலக்கி விட்டுட்ருக்கேன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி இருந்தாலும் வந்து முக்குளிச்சு கீழே இருக்க மாட்டு தீவனத்தை எல்லாம் தின்றுட்டு அந்த தண்ணியை அப்படியே விட்டுடுறாங்க. அடுத்து வந்து அந்த தண்ணியை அடுத்த நேரத்துக்கு தான். மற்ற மாடுகளும் வந்து அந்த தண்ணியை குடிக்காதுக. பக்கத்து தொட்டியில் இருக்க தண்ணியையும் போய் இது முக்குளிச்சு விட்டுரும். அடுத்த மாடுகளுடைய மாடு தீவனத்தையும் சேர்த்து இவங்களே தின்னுடுறாங்களா. அதனால் கிட்டேயே உட்காந்து அவங்கள லாஸ்ட்டாக பிடிச்சிட்டு வந்து கிட்டேயே உட்காந்து கலக்கி விட்டு தண்ணி குடிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம்னு கேட்டிங்கன்னா இது ஒன்று மட்டும்தான். பூராத்தையும் முக்குளிச்சு குடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அடுத்த மாடுகளுக்கும் இல்லாமல் குடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அந்த தண்ணி மட்டும் அப்படியே இருக்கும்ல. அந்த ஒரு தொட்டி தண்ணி குடித்தா அவங்களுக்கு கொஞ்சம் வயிறு நிறையும் இல்லைங்களா, பாலும் கொஞ்சம் சேர்த்து கறப்பாங்க. அப்படின்றதுக்காக மட்டும்தான் கலக்கி விட்டுட்ருக்கேன். பக்கத்தில் வந்து அவங்க கன்றுக்குட்டி இருக்காங்க. அவங்க கன்றுக்குட்டியை பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ரொம்ப எலும்பும் தோலுமாக இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வவுறு மட்டும்தான் பெருத்துக்கிச்சு, வளரவே இல்லை. அவங்களுக்கு வந்து பால் வந்து கொடுக்குறோமோ இல்லையோ, ரெண்டாவது தீனி அவங்களுக்கு தண்ணி வந்து கொடுக்கணும். தீனி போடலை, தண்ணிக்கு விடலை அப்படின்னா ஒரே கற்று கத்திடுவாங்க. கத்திக்கிட்டே தான் கிடப்பாங்க. நம்ம எப்போ தீனி போடுறோமோ அது வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வாயாக இருக்குது தீனி போடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு. அதனால் நம்ம எல்லா மாடுகளுக்கும் தீனி போடும்போது அவங்களுக்கும் தீனி போட்டு தண்ணிக்கு விட்ருவோம். மேய்ச்சலுக்கு பிடிச்சி கட்டும்போது அவங்களையும் மேய்ச்சலுக்கு பிடிச்சி கட்டிடுவோம், மேய்ஞ்சிக்கிருவாங்க. அவ்வளோதான். இப்போ முதல்ல பார்த்தத விட இப்போ ஓரளவுக்கு கன்றுக்குட்டி வந்து கொஞ்சம் உருண்டையாட்டம் இருக்குது, வளரலை, எலும்பெல்லாம் தெரியல, ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் வவுறு வந்து பெருத்துக்கிச்சுங்க. வயிற்றுக்கு இருக்கணும் அந்த கன்றுக்குட்டிக்கு, இல்லைன்னா கற்று கற்றுன்னு கத்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகி இங்கிட்டு வந்துட்டேன், அப்படியே முக்குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ அவங்க அங்கிட்டு நகர்ந்து போவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்திருக்க மாட்டிருக்கு இந்த மாடு. அங்கிட்டு விட்டு இங்கிட்டு வந்ததே ஒரே முக்குளிச்சு முக்குளிச்சிருவாங்க. அப்புறம் வந்து நம்ம வீட்டில் பால் கறந்தாதாங்க 10 லிட்ரு வரைக்கும் கறந்தாங்க. அப்புறம் மேய்ச்சல் இல்லாமல் அப்புறம் பால் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டாங்க. சரி குறைஞ்சிட்டாங்க அப்படின்றதுக்காக ஏதாவது மாட்டு தீவனம் சேர்த்து கொஞ்சம் கூழ்லாம் காய்ச்சி ஊற்றினோம். ஊற்றுனதும் வந்து கொஞ்சம் கறந்தாங்க. ஒரு 20 நாள் வரைக்கும் கறந்தாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மேய்ச்சலும் நம்மக்கிட்ட வந்து குறஞ்சி போச்சு. இப்போ சோளத்தட்டை வந்து அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் ஆட்டையை போட்டு வந்தது இருந்துச்சு, அதை தாங்க போட்டுட்ருக்கேன். மழை பேஞ்சாலும் இந்த மழை காலத்தை கொஞ்சம் கடத்துறதுக்கு புல் கொஞ்சம் தழையிறதுக்காக இந்த வரத்தட்டைகள் கொஞ்சம் திங்கட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து ஊசி இன்னும் போடலைங்க. ஒரு தடவை கூட ஊசி போடலை. 55,000 இந்த மாடில் எப்படி நம்ம சரி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ஈத்துக்கு வந்து எவ்வளோ கறக்க முடியுமோ கறந்துட்டு அடுத்து வந்து ஊசி போட்டு அவங்கள செனை நிப்பாட்டி 9 மாத சினையில் நம்ம வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா விற்றுட்டா மட்டும்தான் இவங்கள்ட்ட நம்ம வந்து நட்டம் ஆகாமல் இருக்க முடியும். எந்த ஒரு மாட்டையுமே வாங்கினதையும் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிக்கல, பால் கறக்கலை அப்படின்றதுக்காக விற்றோம் அப்படின்னா நமக்கு தான் கை நட்டமாகும். இது ஒரு செயல் செய்யும்போது இந்த மாடு வாங்கலாமா அப்படின்னு யோசித்து தான் வாங்கினோம். நான் வாங்கும்போது மடியெல்லாம் நல்லா மடி நல்லா இருந்துச்சுங்க. பால் கறக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வாங்கினேன். நான் வாங்கின நேரம் என்கிட்ட வந்து தீனி இல்லை, அது ஒன்று தான் என்னோடய குறை. மற்றபடி பாலெல்லாம் கறப்பாங்க போலையா தெரியுதுங்க. இருந்தாலும் நான் இதுக்கு வந்து ஒரு தடவை கூட ஊசியே போடலை. செனை நின்றுச்சு அப்படின்னா வச்சுக்கலாமா விற்றுர்லாமா அப்படின்னு ஒரு யோசனையாக தான் போய்கிட்டு இருக்குது. கன்றுக்குட்டியும் அவங்க காலங்கன்றுக்குட்டியும் எனக்கு விற்கிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா தாயும் பிள்ளையும் பிரிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் வந்து இவங்களை விற்க வேணாம், நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வச்சுக்கிட்டோம். பிடிச்சி இழுத்து கட்ட முடியல, இருந்தாலும் இருந்துட்டு போகிறாங்க அப்படின்றதுக்காக நான் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த மாடு வந்து இந்த வரைக்கும் அவ்வளோதான் கறக்குறாங்க. ஒரு 3 3 கறக்குறாங்க. இனி ஏதோ ஒரு பச்சை மேய்ஞ்சாங்கன்னா எப்படியும் வந்து ஒரு அரை லிட்ரு ஒரு லிட்ரு சேர்த்தி கறக்கும்.